இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இளநீ குடிக்க தாங்க வந்திருக்கோம். இளநீ குடிக்கிற இடத்துல பாரு, மாப்பிள வந்து இளநீ வெட்டிட்டு இருக்காப்ல. இவங்க வந்து தேங்காய் வந்து எண்ணிட்டு இருக்காங்க. ஏம்மா, வணக்கம் சொல்லுங்க எல்லாத்துக்கும். என்னம்மா சிரிக்கிறீங்க? ஹாய் சொல்லுங்க. யாரா? நாங்க வீடியோ ஓடிட்டு இருக்கு. சிரிக்கிறாங்க. சரி, ஓகே, நம்ம இப்போ வெள்ளி வெட்டிட்டு இருக்கோம். இளநீ வெட்டினதுக்கு அப்புறம், குடிச்சதுக்கு அப்புறம் இந்த இளநியோட சுவை எப்படி இருக்கு நம்ம இப்போ கொஞ்ச நேரத்துல சொல்ல போறோம். இப்போ இளநீ வெட்டுறது இவர் தான். இளநீ வெட்டி ஏகாபுரம், தலையில கனகாபுரம், சென்னை உள்ள பல்லாவரம், வாயில நல்லா வரும். சிரிக்க வருதா இல்லையா? ரெடி ரெடி, ஓகே. நாங்க இப்போ இளநியை குடிச்சிட்டு டேஸ்ட் பத்தி பேசுறோம். ஓகே ஐஸ், இப்போ வந்து இளநியை குடிக்க போறோம். சுவையா தண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தண்ணி சரியான சுவையா இருக்கு. இந்த தண்ணி, இந்த மாதிரி தண்ணி எங்கேயுமே கிடைச்சது இல்ல. சூப்பர் சுவை, அருமையா இருக்கு. போஸ் கொடுக்காம எப்படி இருக்கு இளநீ? உணராம இருக்கிறேன். அவங்க வந்து சிரிக்கிறாங்க. இளநீ வந்து அல்டிமேட்டா இருக்கு. இந்த வெயிலுக்கு வந்து நீங்க இளநீ குடிச்சா ஆகணும். இந்த மாதிரி வெயிலுக்குலாம் நீங்க கண்டிப்பா இளநீ குடிங்க. இளநீ குடிச்சா உடம்புக்கு நல்லது. உடம்புல இருக்க சூடு சுவை எல்லாமே தணியும். வேற இந்த இளநியோட வலிசல் தான் வேற லெவலாக இருக்கு. பாருங்கப்பா. வாவ், அல்டிமேட்டு. இந்த மாதிரி வெயில் காலத்துல இது மாதிரி தான் இருக்கணும். வணக்கம், நன்றி.